பொதுவாக வந்து நம்மளுக்கு கோடீஸ்வர யோகம் இருக்கா இல்லையாங்கிறது ஜாதகத்தை பார்த்து தான் தெரிஞ்சுக்க முடியுமா?
இந்த ராசி கட்டத்தில் வந்து குரு பகவானும் கேது பகவானும் எந்த கட்டத்தில் சேர்ந்திருந்தாலும் அந்த ஜாதகர் ஜாதகிக்கு கோடீஸ்வர யோகம் அப்படிங்கிற முதன்மையான யோகம் இருந்துகிட்டு இருக்குது அப்படிங்கிறது உண்மை. இது வெறுமனே உண்மைன்னு சொல்கிறத விட இன்னைக்கு தமிழகத்தில் முன்னணி நடிகராக மிகப்பெரிய நடிகராக விளங்கக்கூடிய அந்த நடிகருடைய ஜாதகத்தில்
Rajayogam டிவி நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் சுகன்யா உங்களோட இணையிறது. நம்ம Rajayogam டிவியில் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு ஆன்மீக தகவலை தெரிஞ்சுட்டு வரோம். அந்த வகையில் இன்னைக்கு ஆன்மீக தகவலை எடுத்து சொல்றதுக்காக Rajayogam doctor K Ram sir நிகழ்ச்சியில் இணையிறாரு. அவரை welcome பண்ணிடலாம். Welcome to the show sir.
வணக்கம்.
சார், நம்ம ஆன்மீக தகவல் நிகழ்ச்சியில் கமெண்ட்ல ஒரு கேள்வி வந்திருக்கு சார். என்ன அப்படின்னா, பொதுவாக வந்து நம்மளுக்கு கோடீஸ்வர யோகம் இருக்கா இல்லையாங்கிறது ஜாதகத்தை பார்த்து தான் தெரிஞ்சுக்க முடியுமா, இல்லை வந்து நம்மளே பொதுவாக தெரிஞ்சுக்கலாமா அப்படின்னு கேட்டிருக்காங்க.
அதாவது எவ்வளவோ யோகங்கள் இருந்துகிட்டு இருந்தால் கூட கோடீஸ்வர யோகம்னு சொல்லும் பொழுது எல்லோருமே யதார்த்தமாக சந்தோஷப்படக்கூடிய அமைப்பு இருந்துகிட்டு இருக்குது அப்படிங்கிறத உண்மை. வாழ்க்கையில் கஷ்டம் வருது அப்படின்னு பயப்படாமல், கல்யாணம் ஆகலை அப்படின்னு பயப்படாமல், ஏதாவது ஒரு வகையில் கோடீஸ்வரனா அல்லது பணக்காரனாக வாழ்ந்தால் போதுங்கிற எண்ணம் எல்லோருக்குமே இருந்துகிட்டு இருக்கும். ஏன்னா பணம் அப்படிங்கிற ஒன்று இருந்துன்னு வைங்களே, இந்த உலகத்தில் எது வந்தாலும் சமாளிக்கலாம் அல்லது சாதிக்கலாங்கிற எண்ணம் இயற்கையாகவே எல்லோருக்கும் வந்துட்டு இருக்குது அப்படிங்கிறது உண்மை. இது கண்டிப்பாக உண்மைதான். காலம் கலிகாலமாக இருக்கிறதுனால மனுஷாளுக்கு மனம் என்ற விஷயத்தை விட சில நேரங்களில் பணம் என்ற அமைப்பு முக்கியமாக கருதப்படுது அப்படிங்கிறது உண்மை. இப்படிப்பட்ட இந்த பணம் அப்படிங்கிற கோடீஸ்வர யோகத்தை வந்து நாம் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா, பொதுவாக கோடீஸ்வர யோகம் அப்படிங்கிறது நூற்றி ஏழு விதமான அமைப்புகளில் கோடீஸ்வர யோகம் வந்துட்டு இருக்குது. இதில் வந்து எந்தெந்த அமைப்பில் உங்கள் ஜாதகத்தில் கோடீஸ்வர யோகம் இருக்குது அப்படிங்கிறத உங்கள் ஜாதகத்தை பார்க்கும்பொழுது தெரிஞ்சுக்க முடியும், அல்லது அந்த கோடீஸ்வர யோகம் எந்த வயசில் வருது அப்படிங்கிறதையும் தெரிஞ்சுக்க முடியும். ஆனால் நான் ஜாதகம் பார்க்காம உட்கார்ந்த இடத்துலிருந்தே எனக்கு கோடீஸ்வர யோகம் இருக்குதான்னு தெரிஞ்சுக்கணுங்கிற எண்ணம் நிறைய பேருக்கு இருந்துகிட்டு இருக்குது. கோடீஸ்வரனா பொழைக்கணுங்கிற ஆசை நிறைய பேருக்கு இருந்துகிட்டு இருந்தால் கூட அதை உட்கார்ந்த இடத்துலையே தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிற ஒரு எண்ணமும் இருந்துகிட்டு இருக்கும். அந்த மாதிரி உள்ளவர்களுக்கு உங்களுடைய ஜாதகத்தில் கோடீஸ்வர யோகம் இருக்குதா அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு சாதாரணமாக ஜாதக கட்டத்தில் ராசி கட்டம்னு போட்டிருப்பாங்க இல்லையா, அதாவது ராசி கட்டம் அப்படின்னு பன்னெண்டு கட்டம் இருக்கும். இந்த பக்கம் நவாம்ச கட்டம் அப்படிங்கிற பன்னெண்டு கட்டம் இருக்கும். இந்த ராசி கட்டத்தில் வந்து குரு பகவானும் கேது பகவானும் எந்த கட்டத்தில் சேர்ந்திருந்தாலும் அந்த ஜாதகர் ஜாதகிக்கு கோடீஸ்வர யோகம் அப்படிங்கிற முதன்மையான யோகம் இருந்துகிட்டு இருக்குது அப்படிங்கிறது உண்மை. இது வெறுமனே உண்மைன்னு சொல்கிறத விட இன்னைக்கு தமிழகத்தில் முன்னணி நடிகராக மிகப்பெரிய நடிகராக விளங்கக்கூடிய அந்த நடிகருடைய ஜாதகத்தில் இந்த குருவும் கேதுவும் இணைஞ்சு கேது பகவானுடைய திசா வரக்கூடிய அந்த ஏழே வருஷத்தில் இமாலய வெற்றி அப்படிங்கிற வெற்றியை அடைஞ்சார் அப்படிங்கிறது உண்மை. அந்த வகையில் உங்களுடைய ஜாதகத்தில் இந்த கேது பகவானும் குரு பகவானும் இணைஞ்சிருந்தார் அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு கோடீஸ்வர யோகம் அப்படிங்கிறது திட்டவட்டமாக கிடைக்கும் அப்படிங்கிறது சாஸ்திர சட்டம். அதே மாதிரி ஒருவருடைய ஜாதகத்தில் குருவும் சனியும் சேர்ந்துருந்துன்னு வைங்களே, அவருக்கும் கோடீஸ்வர யோகம் இருக்குது. ஆனால் அவர் வந்து அவருடைய வாழ்க்கையில் தன்னுடைய சொந்த முயற்சியால் கஷ்டப்பட்டு அதற்கப்புறம் கோடீஸ்வர யோகம் அப்படிங்கிற யோகத்தை அடைய முடியும் அப்படிங்கிறது உண்மையான விஷயமா இருந்துட்டு இருக்குது. இந்த மாதிரியான கிரக இணைப்புகளை வச்சு உங்களுடைய வாழ்க்கையில் வந்து கோடீஸ்வர யோகம் இருக்குதா இல்லையான்னு நீங்கள் சுலபமாக தெரிஞ்சுக்க முடியும். ஆனால் அந்த கோடீஸ்வர யோகத்தை நீங்கள் பயன்படுத்திக்கணும் அப்படின்னா அதுக்கு ஜாதகத்தை பார்த்து அதுக்கு தகுந்த வழிபாடுகளை வச்சுக்கும் பொழுது காலா காலத்தில் அந்த கோடீஸ்வர யோகத்தை கம்முன்னு அல்லது ஜம்முன்னு அனுபவிக்க முடியும் அப்படிங்கிறது உண்மை.
ஒரு மனிதன் பெற்றோராலோ மற்றோராலோ உற்றார் உறவினராலோ கைவிடப்பட்டாலும் ஆன்மீகம் கைவிடுவதில்லை. ஆம், நல்லவர்களையும் நியாயமானவர்களையும் குலதெய்வம் கைவிடுவதில்லை. Rajayogam Dr. K. Ram அவர்களின் முப்பத்தைந்து வருட ஆன்மீக ஆராய்ச்சியில் தெய்வ பிரசன்ன சாஸ்திரப்படி உருவாக்கப்பட்ட குலதெய்வ விருட்சம், முப்பத்து முக்கோடி தேவர்களின் மூல மந்திரங்களால் பூஜிக்கப்பட்ட குலதெய்வ விருட்சம், இழந்த செல்வம், இழந்த கௌரவம், கலைந்த குடும்பம், தொலைந்த நிம்மதி திரும்ப கிடைக்க வாங்கி பயனடைவீர். குலதெய்வ விருட்சம். கிள்ளி கிடைக்கக்கூடிய யோகங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய ஆன்மீக அற்புதம் குலதெய்வ விருட்சம். ஒவ்வொரு இல்லத்திலும் இருக்க வேண்டிய ஆன்மீக பொக்கிஷம் குலதெய்வ விருட்சம். யோகங்களில் சிறந்த Rajayogam தருவது குலதெய்வ விருட்சம். திக்கற்ற யாவரும் ஒப்பற்ற பயன்பெற வாங்கி பயனடைவீர். குலதெய்வ விருட்சம். குலதெய்வ விருட்சம் குடும்பமே சுபிட்சம்.
சார், நம்ம ஜாதகத்துல கோடீஸ்வர யோகம் வரணும் அப்படின்னா நம்ம குலதெய்வ விருட்சத்தை எப்படி வழிபடலாம் சார்?
அதாவது ஜாதகத்தில் கோடீஸ்வர யோகம் வர்றதுக்காக நம்ம குலதெய்வத்தை வச்சு பயன்படுத்த முடியாது. இல்லாத ஒரு யோகத்தை எந்த சக்தியாலும் கொடுக்க முடியாது, எந்த பரிகாரத்தாலும் கொண்டு வர முடியாது, எந்த விதமான எந்திரத்தாலும் மந்திரத்தாலும் கொண்டு வர முடியாது அப்படிங்கிறது உண்மையான விஷயம் அப்படிங்கிறத நான் நிறைய முறை சொல்லிக்கிட்டு இருக்கிறேன். என்னுடைய வெளிநாட்டு பயணங்களில் வந்து அதி தீவிரமாக நான் வந்து உண்மையை சொல்லிக்கிட்டு இருக்கிறேன். அப்படி இருக்கும் பொழுது இல்லாத யோகத்தை கொண்டு வருவதற்காக எந்த ஒரு சக்தியும் பயன்படாது. இல்லாத ஒரு யோகத்தை கடவுள் கூட கொடுக்க மாட்டார் அப்படிங்கிறது உண்மையான விஷயம். விதிக்கப்பட்டது விதிக்கப்பட்டது தான். விதிக்கப்பட்ட இந்த வாழ்க்கையில் செதுக்கப்பட்ட ஒரு நல்ல வாழ்க்கையை வாழக்கூடிய தகுதியை இதே இறை வழிபாடு நிச்சயமாக கொடுத்துக்கிட்டு இருக்கோம். ஆக உங்கள் ஜாதகத்தில் கோடீஸ்வர யோகம் இல்லை அப்படிங்கிறதுக்காக மற்ற யோகங்கள் இருந்துகிட்டு இருக்குது இல்லையா? அதாவது ஆயிரத்தி நூற்று கணக்கான யோகங்கள் ஜாதகத்தில் இருந்துகிட்டு இருக்கும். அந்த ஆயிரத்து நூற்று கணக்கான யோகங்களில் உங்களுடைய ஜாதகத்தில் ஒரு சில யோகமாவது கண்டிப்பாக இருக்கும், இருந்து தான் ஆகணும். அப்போ அந்த ஒரு சில யோகங்களை உங்களுக்கு அதிகபட்சமாக கொடுக்கக்கூடிய அமைப்பை இந்த இறை வழிபாடு கொடுக்குது அப்படிங்கிறது உண்மை. அந்த வகையில் குலதெய்வ விருட்சம் சம்பந்தப்பட்ட விஷயங்களை நீங்கள் சரியாக பயன்படுத்தும் பொழுது அல்லது குலதெய்வ விருட்சம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் உங்களுடைய குடும்பத்தில் இருக்கும் பொழுது அதற்கு தகுந்த வழிபாடு, உங்களுக்கு உண்டான யோகம் உங்களுக்கே கிடைக்கிறதுக்கு ஒரு சில வழிபாடு இருக்கும் இல்லையா? அந்த வழிபாடு ஜாதகம் பார்த்து தெரிஞ்சுக்கிறோம் அல்லது சாமி குறிகேடு தெரிஞ்சுக்கிறோம் அப்படிங்கிறத விட எந்த கோயிலுக்கு போனால் எந்த மாதிரியான யோகம் உங்களுக்கு கிடைக்குதுங்கிற விஷயத்தை சரியான தேதியில் சரியான திதியில் அந்த கோயிலுக்கு இறை சன்னதிக்கு போகக்கூடிய பாக்கியத்தை இந்த குலதெய்வ விருட்சம் நிச்சயமாக கொடுக்குது. அப்போ ஒரு மனுஷால் வந்து ஒரு முனிவர் வந்து தவம் இருந்தார் அப்படின்னா தவம் இருக்கக்கூடிய மனுஷாலுக்கு காட்சி தரணும் அப்படிங்கிற விதி அந்த இறைவனுக்கே இருந்துகிட்டு இருக்குது. அப்படி காட்சி தரும் பொழுது தவம் இருக்கக்கூடிய முனிவர் என்ன வரம் கேட்கிறாரோ கேட்கிற வரத்தை கொடுத்து தான் ஆகணும் அப்படிங்கிறது சிவ விதியாக இருந்துட்டு இருக்குது. அப்படி கேட்கக்கூடிய வரம் நல்ல வரமாக இருந்தாலும் சரி, கெடுதலான வரமாக இருந்தாலும் சரி, அந்த வரத்தை அந்த சிவபெருமான் கொடுக்க வேண்டிய அமைப்பு இருக்கிறதுனால முனிவர் கேட்கக்கூடிய வரத்தை சிவபெருமான் கொடுக்கக்கூடிய விதி இருந்துட்டு இருக்குது. அந்த மாதிரி தான் உங்களுடைய ஜாதகத்தில் ஒளிந்து இருக்கக்கூடிய, மறைந்து இருக்கக்கூடிய, பொதிந்து இருக்கக்கூடிய யோகங்கள் எந்த கோயிலுக்கு போனால் எந்த தேதியில் உங்களுக்கு வந்து அது பலன் கொடுக்க ஆரம்பிக்குது, அல்லது உங்களுடைய ஜாதகத்தில் இருக்கக்கூடிய தோஷங்கள் எந்த சன்னதிக்கு போகும் பொழுது அந்த தோஷங்களிலிருந்து நீங்கள் விடுபட போகிறீர்கள் அப்படிங்கிறது உங்களுக்கு சரியான தேதியில் தெரிய வச்சு அந்த சரியான தெய்வ சன்னதிக்கு போக வச்சு அதன் மூலமாக இந்த பிரபஞ்சத்தில் உங்களை நல்ல கதியோடு வாழ வைக்கக்கூடிய அமைப்பு தான் குலதெய்வ விருட்சத்துக்கு உண்டான சிறப்பு.
சூப்பர் சார். நம்ம குலதெய்வ விருட்சம் இவ்வளோ மேன்மையை கொடுக்குது அப்படிங்கிறது பெரிய ஆச்சரியம் சார். நிகழ்ச்சிக்கு வந்து இணைந்தமைக்கு நன்றி சார்.
நன்றி.
நம்ம Rajayogam டிவியில தினசரி ஒளிபரப்பாகக்கூடிய ஆன்மீக தகவல், தினசரி ராசி பலன், உங்களுக்கான அதிர்ஷ்ட எண்கள், அதிர்ஷ்ட எழுத்துக்கள், அதிர்ஷ்ட நிறங்கள் போன்ற விஷயங்களை உடனுக்குடன் நீங்க தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா நம்ம Rajayogam டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. கண்டிப்பா அந்த பெல் பட்டனை பிரஸ் பண்ண மறந்துடாதீங்க. வணக்கம்.
திறமையிருந்தும் வறுமையில் வாடுகிறீர்களா? விதியை நொந்து விரக்தியில் இருக்கிறீர்களா? முயற்சிகள் செய்தும் முன்னேற்றம் கிடைக்கவில்லையா? களஸ்திரம் அமையாமல் கவலைப்படுகிறீர்களா? தாய்மையடையாமல் தவித்து நிற்கிறீர்களா? நவரத்தினம் போட்டும் நன்மைகள் கிடைக்கவில்லையா? பெயர் மாற்றம் செய்தும் பிரயோஜனம் இல்லையா? எந்திரத்தை நம்பி மந்திரத்தை சொல்லியும் மாற்றம் கிடைக்கவில்லையா? எண் கணிதத்தை நம்பி எழுத்தை மாற்றியும் ஏற்றம் கிடைக்கவில்லையா? வாஸ்துவை நம்பி வாசலை மாற்றியும் வளம் காணவில்லையா? ஹோமத்தை வளர்த்து யாகத்தை செய்தும் யோகத்தை காணவில்லையா? திரும்பிய பக்கமெல்லாம் திண்டாட்டங்களையே சந்தித்த உங்களை யார் கைவிட்டாலும் ஆன்மீகம் கைவிடாது. ஆம், அண்ட நிழலும் இல்லை, ஆதரிக்க யாரும் இல்லாதவர்களை குலதெய்வம் கைவிடுவதில்லை. கிள்ளிக் கிடைக்கக்கூடிய யோகங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய ஆன்மீக அற்புதம் குலதெய்வ விருட்சம். திக்கற்ற யாவரும் ஒப்பற்ற பயன்பெற வாங்கி பயனடைவீர். குலதெய்வ விருட்சம். குலதெய்வ விருட்சம் குடும்பமே சுபிட்சம்.